ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனை வந்து மாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆலோசனை, ஒரு டிஸ்கஷன் ஐயரை கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். சடனாக பார்த்தீங்கன்னா PANDYA வந்து அப்போ வந்து உள்ளே வந்து அந்த கான்வர்சேஷனை வந்து தடுத்திருப்பார். இவர் வந்து உள்ளே புகுந்து இவர் வேறு விஷயத்தை பற்றி அப்படியே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் கேப்டன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு எல்லாமே பண்ணுறாரு, டீமை வேறு லெவலில் கொண்டு போகிறாரு. பட் அவருக்கான அந்த ஃபேம் கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கல. இதுவே அவர் வந்து ஒரு சிஎஸ்கேவையோ இல்லை மும்பை இந்தியன்ஸையோ இல்லை ஆர்சிபியோ வந்து இந்த லெவலுக்கு கொண்டு போயிருந்தார் அப்படின்னா அவரை பற்றி பெருமையாக பேசுவாங்க. பட் பஞ்சாப் அப்படிங்கிறப்ப பஞ்சாபுக்கு ஃபேன்ஸ் வந்து பெருசாக கிடையாது. அப்போ வந்து ஐயரை வந்து யாருமே கண்டுக்க மாட்டுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த பஞ்சாப் டீமில் ஐயருக்கும் ரிக்கி பாண்டிங்கும் இடையே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாண்டிங் வந்து இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க. ரிக்கி பாண்டிங் பேசும்போது என்ன சொன்னார்னா, ஐயருடைய கான்ட்ரிபியூஷனை நாங்கள் வந்து மறக்கலை, அவர் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக பர்ஃபார்ம் பண்ணுறாரு, பேட்டிலையும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஒரு கேப்டனாகவும் வந்து செம்மையாக வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஐயரை பெருமைப்படுத்தி தான் பாண்டிங் பேசியிருப்பார். ஸ்ரேயாஸ் ஐயர் பேசும்போது என்ன சொன்னார்னா, ரிக்கி பாண்டிங் வந்து எங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் வந்து கொடுக்குறாரு, ஸோ அதனால் எங்களால் வந்து என்ஜாய் பண்ணி ஆட முடியுது அப்படிங்கிற மாதிரி ஐயர் வந்து பாண்டிங் வந்து பெருமைப்படுத்தி வந்து பேசுகிறாரு. இப்போ இதில் வந்து ஐயர் பண்ண ஒரு விஷயம் எந்த கேப்டனுமே செய்யாத ஒரு விஷயம்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது 2020 டெல்லி அன்னைக்கு இவர் வந்து கேப்டனாக இருந்து குவாலிஃபயர் 1 வரைக்கும் டெல்லியை வந்து கொண்டு போனார் ஸ்ரேயாஸ் ஐயர். அந்த டாப் 2க்குள்ளே வந்து கொண்டு போனார் டெல்லி டீமை. அதுக்கப்புறம் 2024 வந்து குவாலிஃபயர் 1 வரைக்கும் வந்து கேகேஆரை கொண்டு போய் கப்பு வந்து வாங்கி கொடுத்தாரு. இப்போ வந்து குவாலிஃபயர் 1க்கு பஞ்சாப் வந்து கொண்டு போயிருக்காரு. அப்போ வந்து 3 டீம்ஸை குவாலிஃபயர் 1 வரைக்கும் வந்து கொண்டு போன ஒரே கேப்டன் அப்படிங்கிற பெருமை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து இருக்குது. அப்போ அந்த ஐயருக்கான அந்த ஒரு பாராட்டு மட்டும் வந்து கிடைக்கவே மாட்டுது. இன்னொரு புறம் வந்து இப்போ பவுலர்ஸை வந்து நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பும்ரா வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து இருக்கார். பும்ராவுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பஞ்சாப் வந்து யாரை வச்சுருக்காங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து போல்ட் வந்து இருக்கார் மும்பையில். இன்னொரு புறம் வந்து நம்ம பஞ்சாபில் ஜாமிசன் வந்து இருக்கார். ஜாமிசன் வந்து போல்ட்டோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. ஹர்ஷ்தீப் சிங் இப்போ கரண்ட்டாக யங் பிளேயராக இருந்தாலுமே பும்ராவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹர்ஷ்தீப்புக்கு வந்து வராது. அதே மாதிரி ஜென்சன் வச்சுருக்காங்க பஞ்சாப், அப்புறம் வந்து பிரார் வந்து வச்சுருக்காங்க. பட் இதுவே வந்து மும்பை வந்து தீபக் சகார் வச்சுருக்காங்க. பவர் பிளேயில் இந்த கேம்லேயே கூட வந்து மெய்டன் ஓவர் வந்து போட்டார். சாந்தனர் வந்து வச்சுருக்காரு. அப்போ வந்து நல்ல பிளேயர்ஸு, ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸை PANDYA வச்சுருந்துமே கூட அவரால் டீமை ஜெயிக்க வைக்க முடியல. யங் பிளேயர்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பிளேயர்ஸ் இருந்தாலுமே கூட அவங்கள வச்சு பஞ்சாப் அணியை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. ஜென்ரலாக வந்து மும்பைக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு பழக்கம் ஒன்று வந்து இருக்குது. எந்த பிளேயர் வந்து நல்லா இப்போ கரண்ட்டாக ஃபார்மில் இருக்காங்களோ அவங்கள எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்னு தான் வந்து மும்பை வந்து ட்ரை பண்ணுவாங்க. இதை வந்து PANDYAவே வந்து சொல்லியிருக்காரு, மும்பையோட ஸ்ட்ராட்டஜியே வந்து இதுதான் அப்படின்னு. அந்த வகையில் வந்து இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட மும்பை ஓனர் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்திருப்பார். இன்னொரு புறம் வந்து இப்போ ஒரு கேப்டனாக ஐயர் பார்த்தீங்கன்னா 2025இல் 514 ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. இதற்கு முன்னாடி 500க்கு மேலே ஸ்ரேயஸ் ஐயர் அடித்தது வந்து 2020இல் டெல்லியில் கேப்டனாக இருந்து 519 அடித்தார். இப்போ 500க்கு மேலே ரன்கள் சேர்த்திருக்காரு. அப்போ வந்து எங்கள் டீமுக்கு எங்கள் ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து வரீங்களா, நீங்கள் ஆடுறீங்களா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எப்படியாச்சும் ஐயரை வந்து தூக்கணும் அப்படின்னு வந்து மும்பை வந்து ட்ரை பண்ணப்போ டக்குன்னு உள்ள PANDYA வந்திருப்பார். அவர் வந்து தடுத்து விட்டுருப்பார். ஏன்னா வந்து எனக்கு கேப்டன்சி கொடுத்தே ஆகணும், நான் கேப்டனாக பொறுப்பை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து குஜராத்லேருந்து வருவேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணி தான் PANDYA உள்ளே வந்தார். அப்போ சடனாக அவரை வந்து தூக்குறதை பற்றி, ஏன்னா வந்து ரோஹித்துடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சடனாக ஒன்றுமே சொல்லாமல் PANDYAவை போட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப PANDYAவை தூக்கிட்டு ஐயர் உள்ளே வரேன்னு சொன்னார்னா அவரை போடுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். பட் ஆனால் PANDYAவுக்கு அது பிடிக்கல, உள்ளே போந்து அதை வந்து கெடுத்து விட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் வந்து ஐயரை பஞ்சாப் விடுவாங்களா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி. பட் மும்பை நினச்சாங்க அப்படின்னா எப்படி வேணாலும் பண்ணலாம். பட் PANDYA அதை வந்து விரும்ப தொடர்ந்து அவர் தான் கேப்டனாக இருக்கிறதுக்கு வந்து விருப்பப்படுறாரு. நன்றி.